வணக்கம், நான் சாந்தகுமார், ALP ASTROLOGER, சென்னையிலேருந்து. என் கூட நம்மளுடைய ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம் இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம். இன்றைக்கி நம்ம ஆரோக்கியம் அல்லது நோய் பற்றி நிறைய பேசலான்னு பார்க்குறோம். தீர்க்கக்கூடிய நோய்கள்னு எடுத்துக்குவோம். தீராத நோய்களை தனியாக பேசலாம். இன்றைக்கி தீர்க்கக்கூடிய நோய்கள் அல்லது அதை வந்து தவிர்க்கிறது எப்படி இப்படிங்கிற விஷயங்களே நம்ம பேசலாம். ஆறாம் அதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பலன்களை இன்றைக்கி பொதுப்படையாக பேசுகிறோம். முழு ஜாதகம் எடுத்தால் தான் கரெக்டாக ஆய்வு செய்ய முடியும். ஆனால் மேலோட்டமான பலன்கள், சரிங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தங்களுக்கு தீரக்கூடிய பிரச்சனை, சின்ன சின்ன நோய் அப்படிங்கிறது தான் ஆறாம் பாவகம். மக்களுக்கு நோய் அப்படின்னா எந்த பாவகம் பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த நோய் காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. டா ஜாதகத்தை கொண்டு வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பு வலிக்குது, உடம்பெல்லாம் நோயாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எங்கே இருக்குது நோய்? இப்போ டாக்டர்கிட்ட போனால் எனக்கு பல்லு வலிக்குது, தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் தான் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு மருத்துவங்கிறது பார்ப்பாங்க. இப்போ நண்பர்கள் இப்படி கேட்கறது கிடையாது. வந்த உடனே நோய் இருக்குது, நோய் எப்போ குணமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிறு நோய்களுக்கு காரணம் இல்லைன்னா தீர்க்கக்கூடிய நோய்களுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆறாம் பாவக கிரகம். இந்த ஆறாம் பாவகம் உதாரணமாக லக்னத்தில் இருந்ததுன்னா என்ன நோய் சார் வரும்?
ஆறாம் பாவகம் லக்னத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனையும் அல்லது அடிவயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறால் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜீரணம் ஒழுங்காக நடக்காததுனால பித்தம் தலைக்கேறும், அது சம்மந்தப்பட்ட தலைவலிகள், மைக்ரேன் இந்த மாதிரி நிகழ்வுகளாக இருக்கும். இது கிரகம் அமைப்புகளை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். தீர்க்கக்கூடிய நோய், தீராத நோய், இந்த வித்தியாசத்தையும் கொஞ்சம் பேசிட்டு பேசணுன்னா நல்லாயிருக்கும். மருந்து சாப்பிட்டு சரியாகக்கூடியது ஆறாம் பாவக நோய்கள். இல்லை மருந்து சாப்பிட்டாலும் தீரலை, தொடர்ந்து மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட சாப்பிட அது இன்னும் மோசமான நிலைக்கு போயிட்டே இருக்கிற நோய்கள் தீராத நோய்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு டயபிட்டிஸ்ன்றது தீராத நோயாகவும், சரிங்களா? ஏன்னா அது அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா இந்த ஆர்கன் உறுப்பு கெட்டு போச்சு, அந்த உறுப்பு கெட்டு போச்சுன்ற நிலைக்கு போகிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நீண்ட கால நோய்கள். இது வந்து சின்ன நோய்கள், தலைவலி வருது, மருந்து சாப்பிட்டா சரியாகும் அப்படிங்கிற நிகழ்வு ஆறாம் பாவக நிகழ்வாக பேசுகிறோம். இப்போ ஆறில் ஒன்றில் இருந்தால் தலைவலி, பித்தம் காரணம், அஜீரணம் காரணம்.
கண்டிப்பாக சார். இப்போ இதே ஆறாம் பாவாதிபதி ரெண்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுங்கிறது உணவு பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவோம். ஆறுங்கிறது நமக்கு என்னன்னா வயிறு. அப்போ இவங்க சாப்பிட்ற உணவே இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இந்த உணவு அஜீரண கோளாறு, இந்த நோயாக மாறக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு அதிகமாக சாப்பிடுவாங்க. வயிறு என்ன செய்யும், ஊதிக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த நோயின் காரணம் என்ன இருக்குதுன்னா அவங்களுடைய உணவு முறைகள் அப்படிங்கிறது இருக்கும்.
இதே இது ஆறாம் பாவாதிபதி மூணுல இருந்தாங்கன்னா
ஆறாம் அதிபதி ரெண்டுலேயே இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஆறாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் சாப்பிடும்போது அதிக தண்ணி குடிக்கிறது. இந்த ஜீரணம்ன்றதே வாயில் தான் நடக்குது. அப்போ வாயில் உங்கள் எச்சில் உமிழ்நீரோட உணவு கலந்து சாப்பிடும்போது மட்டும்தான் ஜீரணம் முழுக்க நடக்கும். பாதி ஜீரணம் வாயிலன்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஜீரணம் போது அவசர அவசரமாக முழுங்கிறது, ஒரு வாய் சாப்பாடு ஒரு வாய் தண்ணின்னு குடிக்கிறது, இதை ஜீரணத்தை கெடுக்கும். அதனால் சாப்பிடும்போது உணவு எடுத்துக்கும் போது தண்ணி குடிக்கிறத தவிர்க்கணும். ஆறு ரெண்டில் இருந்தால் இது தேவை. இந்த பழக்கம் கட்டாயமாக நீங்கள் மாற்றிக்கணும். ஆறு மூணில் இருந்தால், ஆறாம் அதிபதி மூன்றில் இருந்தால் கை கால் கழுத்து பகுதிகளில் வலி இருக்கும். இது வலி அப்படின்னு எடுத்துக்கணும். இது கட்டாயமாக ஒரு எக்ஸசைஸ் இல்லாத, இரத்த ஓட்டம் இல்லாததுனால வரக்கூடிய தன்மையும், கழுத்து பகுதியை குனிஞ்சு செய்யக்கூடிய வேலைகள் செய்கிறதுனால வரக்கூடிய தன்மைகளும் அதிகமாக இதில் இருக்கும். குறிப்பாக ஐடியில் இருக்கவங்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஆறு மூணோட தொடர்பு இருந்தால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக வேலையை அதிகமாக அழுத்தத்தை தோளில் தான் தெளி வரும். தோள் அப்படிங்கிறது வலிமையான பாரத்தை சுமக்கக்கூடிய அப்படிங்கிற தன்மை. அப்போ வலி வர்றதுக்கு காரணம் அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான காரணம். தோள் வலி அப்படின்னாலே அதுக்கு காரணமே மன அழுத்தம் தான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இந்த ஆறு மூணில் இருந்தால் அடிக்கடி கை கால் வலி வரும். ஸோ உங்கள் வேலையை ரொம்ப நேரமாக செய்கிறீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், கை காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கழுத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். லேப்டாப், மொபைல் அல்லது சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்க உங்கள் கழுத்து இப்படி இருக்கும்படியான உயரத்தில் உங்கள் சிஸ்டம் இருக்கும்படியாக பாருங்கள்.
நன்றி சார். இப்போ இதே ஆறாம் பாவக கிரகம் நாலில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலுங்கிறது மார்புன்னு சொல்லுவோம், ஹிருதயம்னு சொல்லுவோம். இந்த பாவகங்களில் நோய் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக அதுக்காக நம்ம மருத்துவங்கிறது எடுக்கணும். இப்போ இதோட அறிகுறி அப்படிங்கிறது முன்னாடியே நமக்கு காமிக்குமானா காமிக்கும். இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுவோம், நடப்போம், மூச்சு வாங்குவோம் அதிகப்படியாக. நான் இயற்கையாகவே நடக்கிறேன், ஒரு பள்ளத்துலேருந்து ஒரு மேடு ஏறி வர்றேன்னா எனக்கு என்ன செய்யணும்னா மூச்சு முட்டும், நாக்கு தள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போது உங்களுக்கு இந்த ஹிருதயம் சம்மந்தப்பட்ட, மார்பு சம்மந்தப்பட்ட எங்கேயோ பிரச்சனை இருக்குது, சுவாசம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக நீங்கள் மருத்துவமனை கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைனா உங்களுடைய உடல் எந்த விதமாக இருக்குதுன்னு ஒரு ஜென்ரல் செக்கப் கூட பண்ணிக்கோங்க. நோயின்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். அதோட தாக்கத்தை கொடுக்குமானா நாளடைவில் தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுமாதிரி டஸ்ட் அலர்ஜி, லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது சார்ந்த பிரச்சனைகள் வருமானா அங்கே வரும். பயப்பட வேண்டாம். இதை ஆரம்ப காலத்தை விட்டாதான் அடுத்தது நான் சொன்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அதேமாதிரி இந்த ஆறாம் அதிபதி நாளில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு வந்து என்னுடைய சுகத்துக்காக நான் மருந்து சாப்பிட்றேன், இந்த சுகர் சம்மந்தப்பட்டது, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க எனக்கு முன்னாடியே நோய் வந்துருச்சுன்னு ஒருங்க கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய தேவைக்கு, என்னுடைய சுகத்திற்காக, நான் அடுத்த காலகட்டத்துக்கு வாழணுங்கிறதுக்காக மாத்திரை அப்படிங்கிறது எடுத்துப்பேன். யார்? ஆறாம் அதிபதி நாலில் இருந்தாங்கன்னா. இந்த ஆறாம் அதிபதி நாலில் இருக்கும்போது அந்த மார்பு, ஹிருதயம், அதோட இரத்த ஓட்டம், அதோட செயல்முறைகள் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். உங்களுக்காக பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இப்போ நம்ம கொரோனாவில் என்ன பண்ணோம்னா எல்லாருமே மாஸ்க் போட்டுப்போம். அதை கண்டிப்பாக அணிய வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆறாம் அதிபதி நாலில் அப்படின்னா நாலுன்றது சுகம் சொன்னால், நாலு நல்லா இருந்தால் தான் முட உடல் முழுக்கவே ஆரோக்கியமாக இருக்கும்னா, இரண்டு பெரிய ராஜ உறுப்புகள் இந்த லங்ஸ் மற்றும் ஹார்ட், இது ரெண்டுமே அங்கே தான் இருக்குது. அப்போது நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த ஹார்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா சுகம் அப்படிங்கிறது இங்கே கெடுதலாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே நிகழ்வு. ஆறு நாளில் இருந்தால் சுகமாக இருக்கிறனாலேயே வரக்கூடிய கெடுதல், அதாவது உடல் உழைப்பு இல்லாத தன்மை. அதாவது ஹார்ட் எப்போ நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கவங்களுக்கு ஹார்ட் நல்லாயிருக்கும். நம்ம சோம்பி சோம்பி இருந்தோம்னா ஹார்ட்னுடைய பீட் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். இந்த பீட் என்ன ஸ்லோ டவுன் ஆகும்போது அதை சுற்றி இருக்கிற கொழுப்பு படிமானம் அதிகமாகி இந்த ஹார்ட் ஃபங்க்ஷனிங்கை ஸ்லோ டவுன் பண்ணும். நம்ம ஸ்லோவாக இருக்கிறதுனால ஹார்ட்னுடைய ஃபங்க்ஷனை நாமளே ஸ்லோ பண்ணுறதுக்கு காரணமாக அமையிறோம். இப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ ஆக்டிவாக இருக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது நான்காவது பாவகம். ஒரு கதவு இருக்குது, ஒரு கீழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதவு கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேட்கும், திறந்து மூடுறது. டெய்லி திறந்து மூடுற கதவுல சத்தம் வராது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு திறந்து மூடுனா சத்தம் வரும். அது என்னென்னா, உபயோகப்படுத்தாத பொருட்கள் தேய்மானம் உடம்புல அதிகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான்காவது பாவத்துக்கு ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை, நம்ம உடம்பே நம்ம சொத்து தான். இதை பராமரிக்கிறது இங்கே தான் இருக்குது. நீங்கள் டெய்லி பண்ணுற ஆக்டிவிட்டி ரத்த ஓட்டத்தை கூட்டக்கூடிய தன்மை. இந்த ரத்தம்ன்றது நான்காவது பாவகம். அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தான் நான்காவது பாவகம். அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுன்றது ஆக்டிவாக இருந்தீங்கன்னா, நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா, சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதெல்லாமே நான்காவது பாவகம். ஆறு நான்கு அப்படின்னா நோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த நான்காவது பாவத்தில் தான் இருக்குது.
ஆறாம் அதிபதி ஐந்தில்.
ஆறாம் பாவகம் ஐந்தில் இருந்தால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சரிங்களா? இது வந்து ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட், சரிங்களா? மேல் வயிறு சார்ந்த விஷயங்கள். மேலே நான்காம் பாவகம் எப்படி ராஜ உறுப்புகள் சொன்னனோ அது அதுக்கு அடுத்தபடியான முக்கியம் வாய்ந்த ராஜ உறுப்புகள் கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இதெல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த உறுப்புகளும் ஜீரணத்துக்கு ரொம்ப முக்கியமான உறுப்புகள்.
இன்சுலின் சுரக்கிறதுலேருந்து பித்தம் சரியாக சுரந்தால் தான் நமக்கு ஹார்மோன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஹார்மோன்ஸ் கரெக்டாக சுரந்தால் தான் நமக்கு மூட்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ மனம் அப்படிங்கிறது இங்கே ஏன் தொடர்பு பெறுது அப்படின்னா உங்கள் ஹார்மோன்ஸ் இங்கே தான் இருக்குது. குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லிவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ அந்த எல்டிஎல் பேட் கொலஸ்ட்ரால் கிடையாது. இந்த எல்டிஎல் இருந்தால் தான் நமக்கு ஹார்மோன்ஸ் கரெக்டாக ப்ரொடியூஸ் ஆகும். இதுதான் ரா மெட்டீரியல். ஹார்மோன்ஸ்க்கான ரா மெட்டீரியலே எல்டிஎல் தான். இந்த எல்டிஎல் கரெக்டாக சுரந்தால் தான் மனம் நல்லாயிருக்கும். வயிறு நல்லா இருந்தால் மனம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மனம் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம்தான் இந்த ஆறு ஐந்து அப்படிங்கிற நிகழ்வு. ஆறு ஐந்தில் சம்மந்தப்பட்டால் பித்தம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அஜீரண கோளாறுகள் இருக்கும். அதனால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடலால் மனமும் மனதால் உடலும் மாறி மாறி கெட்டு போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். இதெல்லாம் கவனம் தேவை.
இந்த ஆறாம் பாவகம் சொல்லக்கூடியது ஆறுலேயே இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த உணவுங்கிறது செரிமான கோளாறு டோட்டலாக இருக்காது அவங்களுக்கு. நம்ம முதலே சொன்ன மாதிரி அதிகமாக சாப்பிட்டா வயிறு ஊதிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செரிமானம் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸசைஸ் ரொட்டேஷன்னு சொல்லுவோம், அன்றாடம் செய்யக்கூடிய நித்திய பணின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தன்னுடைய இயக்கங்களை தானே செய்யக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில் அந்த நோயிலிருந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இவங்களுக்கு அதற்குண்டான பொறுப்பு இவங்களுக்கு இருக்குதான்னா பொறுப்பு. ஆறாம் அதிபதி ஆறுலேயே இருந்தால் நோய் இருக்குது, இருக்கத்தான் செய்யுது அப்படியெல்லாம் கிடையாது. இவங்க தான் கொஞ்சம் கவனமாக தன்னுடைய உடம்பை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும். அந்த உடல், நான் இப்போ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றேன், என்னுடைய அடுத்தது பசிக்குது அப்படின்னா பசிச்சா மட்டும்தான் நான் சாப்பிட்ணும். எனக்கு பசிக்கவே இல்லை, ஆனால் நேர நேரத்துக்கு நான் போட்டுட்டே இருந்தேன்னா அதுதான் எனக்கு நோய், அதுதான் எனக்கு விஷம். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆறாம் பாவகம் ஆறுலேயே இருந்ததுன்னா வேலை பார்க்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
முதல்ல ஆறு அடிவயிறு அப்படிங்கிறது தொப்புளுக்கு கீழே அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தொப்புளுக்கு கீழே இருக்கிறது தான் அடிவயிறுன்னு சொல்கிறோம். இந்த அடிவயிறு குடல் மட்டும்தான் மேஜராக இருக்காங்க. அதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது வயிற்றுல பூச்சி இருக்கான்னு முதல்ல பாருங்கள். வயிற்றுல பூச்சி இருந்தால் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கனாலும் ஜெ செரிமானம் ஒழுங்காக இருக்காது. இது எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, உங்கள் தொப்புள் வெளியில் தள்ளிட்டு வரும். தொப்புள் உள்ளடங்கி இருக்க வேண்டியது வெளியே தள்ளிக்கிட்டு நிற்குதுன்னா வயிற்றுல பூச்சி இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். முதல்ல இதை பாருங்கள். இப்போது வயிற்றுக்கு பூச்சி மருந்தை எடுத்துக்க வேண்டியிருக்கும். மெடிசின்ஸாக எடுத்துக்காமல் அலோபதியிலேருந்து பூச்சி மருந்து எடுக்காதீங்க, அது நல்லது இல்லை. சித்த மருத்துவத்திலேயோ இல்லை ஆயுர்வேதத்துலேயோ இல்லை ஹோமியோபதியிலையோ உங்களுக்கு எது பொருந்துமோ அந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கோங்க.
ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால் ஏகாதசி விரதம் கட்டாயமாக இருக்கணும். வயிறை காலி ஆக்கணும், பட்னி கிடக்கணும். நாம் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாமா, தோசை மட்டும் சாப்பிட்டுக்கலாமா, அந்த சப்பாத்தி மாவு சாப்பிட்டுக்கலாமா, எதுவும் இல்லாமல் இருக்கணுன்றது தான் விரதம். குறிப்பாக ஏகாதசியில் விரதம் இருக்கும்போது வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ரெண்டாவது, விளக்கெண்ணெய் குடிக்கிறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம். வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை விளக்கெண்ணெய் குடித்தா வயிற்றில் இருக்கிற எல்லா கசடுகளும், நம்ம வந்து குடல் வந்து டர்க்கி டவல் மாதிரிங்க, குடலுக்கு உள்பகுதி வெளிப்பகுதியில் குடலுக்குள்ளார உணவு குழாய்க்கு உள்ளார டர்க்கி டவல் மாதிரி சின்ன சின்ன நூல்கள் மாதிரி தான் இருக்கும். இந்த நூலில் இருந்து தண்ணி குடலுக்குள்ளார நீரை பீச்சி அடிச்சுட்டு உணவை கரைச்சி அதில் இருக்க சத்தை மட்டும் உறிஞ்சி எடுக்கும். இதுக்கு தான் இந்த நூல் மாதிரியான அமைப்பு இருக்குது. இந்த நூல் மாதிரி அமைப்புகளில் நம்ம உணவை அங்கேயே ஒட்டிக்கிட்டு உட்காந்துரும். அதனால தான் அதிக மாவு சத்து இருக்க உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறோம். மாவு சத்து இருக்க உணவுகள் ரொம்ப அத்தியாவசியம் வேறு. அதனால் அது எடுத்துக்கும் போதெல்லாம் கூட நார்ச்சத்தும் சேர்த்து தேவை. உணவில் இருக்கிற நார்ச்சத்து மாவுச்சத்தோடு சேர்ந்து வந்தால் அந்த உணவு அங்கே ஒட்டாமல் நகர்த்திக்கிட்டு போகும். அதனால் நார்ச்சத்து தேவை. இந்த விளக்கெண்ணெய் வைத்தியம் என்னென்னா, விளக்கெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிறை டோட்டலாக ஒட்டும் தன்மையை டோட்டலாக நீக்கி விட்டு எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து சேர்த்துரும். உங்கள் செரிமானம் கொஞ்சம் ஒழுங்காகும். இதை நீங்கள் அடிக்கடி எடுக்கணும்.
இன்னொன்று, நம்ம பாட்டிமார்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இஞ்சி அரைச்சி சாப்பிட்றது, வேப்பலை வேப்பலை கொழுங்க அந்த வந்து கொழுந்தெடுத்து அதை அரைச்சி குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த வயிறில் உள்ள நீங்கள் சொல்கிற அந்த கிருமி இதெல்லாமே போகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அன்றைய பாரம்பரிய வைத்தியம் அப்படிங்கிறது அதுதான். ஆனால் இன்றைக்கி யாருமே அதை கடைபிடிக்கிறது கிடையாது. குழந்தைகள் சாப்பிட்லன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சோண்டு கருப்பட்டி போட்டு சுரசம் பண்ணி அந்த இனிப்போடு சேர்ந்து அதை கொடுப்பாங்களாம். அந்த வை வயிறுங்கிறது க்ளீன் ஆகுமானா க்ளீன் ஆகும். இன்றைக்கி நிறைய பேர் அதை வந்து கடைபிடிக்க விட்டுட்டாங்க. அதையும் செய்வது சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
இஞ்சி எடுத்துக்கும் போது இஞ்சினுடைய தோலை உரிச்சிடணும். இந்த தோலில் நமக்கு தேவையில்லாத ஒரு ரசாயனம் இருக்குது. இந்த தோலை நீக்கிறது ரொம்ப இன்னும் முக்கியம். அவசர அவசரமாக தோலை நீக்கிறேன்னு மேலோட்டமாக தேவையில்லை சரியாக பண்ணாமல் பண்ணிங்கன்னா அந்த இஞ்சினுடைய முழு தன்மைக்கு பதிலாக விஷத்தன்மையும் சேர்ந்து வந்துடும். அதனால் இஞ்சி தோலை முழுசாக நீக்கணும். தேவையான போது தான் நசுக்கணும். டீயில் போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்ல பழக்கம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு ஒரு கிலோ இஞ்சை தூக்கி டீயில் போட்டுறாதீங்க. ஒரு துண்டு இஞ்சி போதும், ரொம்ப தேவை இல்லை. ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால் ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருக்க உணவுகளை எடுத்திங்கன்னா குறைந்தது ஒரு மணி நேரம் வெளியில் வச்சு அது ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு தான் சாப்பிடணும். ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட உடனே தூக்கம் வரக்கூடிய தன்மை ஆறாம் அதிபதி ஆறில் இருந்தால்.
இந்த தூக்கம் வர்றதுன்னா ரத்த ஓட்டம் மூளைக்கு போகாமல் அதிக ரத்த ஓட்டம் குடலுக்கு போகும் சாப்பிட்ட உடனே. அதனால் சாப்பிட்ட உடனே தூக்கம் வருதுன்னா உங்களுடைய உணவு அளவுக்கு மீறி எடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. தூங்கக்கூடாது, சாப்பிட்ட உடனே தெம்பாகணும். அதுக்கு பதிலாக டயர்டாகுது தூக்கம் வருதுன்னா அது ஒரு ஆரோக்கிய கேடுன்னு புரிஞ்சுக்கிட்டு டாக்டரோட அட்வைஸ் எடுங்க. வயிறை சுத்தம் பண்ணுங்கள், டாக்டர் அட்வைஸ் எடுங்க, ஆக்டிவாக இருக்கிறதுக்கு பாருங்கள்.
ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால்,
ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால் முதுகு சம முதுகு வலி இருக்கும், முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட வலி இருக்கும். உடல் உறுப்புகள், ஆண் உறுப்பு பெண் உறுப்பு இது சம்மந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள், அதாவது யூரின் போகிற இடத்துல எரிச்சல், யூடிஐன்னு சொல்லுவாங்க, யூரின் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும்.
சிலருக்கு இந்த யூரின் போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் யூரின் போகும்போது அங்கே இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படும். இதை கொஞ்சம் கவனிக்கணும். அதே மாதிரி லாங் டைம் ட்ராவல் போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். உடல் சூடு அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க, முதுகு தண்டுவடம் அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். கொஞ்சம் கவனம் இந்த இடத்துல தேவை. ஆறு ஏழு சம்மந்தப்பட்டதுனாலே பேக் பெயின் வந்துச்சுன்னா தயவுசெய்து டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் தெளிவுபடுத்திக்கிறோம்.
நீங்கள் வந்து யூரினை கரெக்டாக பாஸ் பண்ணிடணும். ரொம்ப நேரம் அடக்கி வைக்கிறதுனால வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்கள் அலாரம் வச்சு நீங்கள் யூரின் பாஸ் பண்ணால் கூட தப்பு இல்லை. தண்ணி குடிக்கிறது அதிகமாக குடிக்கணும். தண்ணி குடிக்க மாட்டோம், அதனால் உடல் சூடாகும், அதனால் யூரின் அதிகமாக வரும், வராமல் போகும். யூரின் வந்ததுனாலும் அடக்கி வச்சுக்கிட்டு அது போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தன்மைகளால் தான் பிரச்சனைகள் அதிகமாகும்.